அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்டில் நாம் பார்க்க போகிற முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசுக்கு சென்ற ஒரு ரிப்போர்ட்டை படித்ததும் சட்டென சுதாரித்த முதல்வர் ஸ்டாலின் ஒரு முக்கிய நடவடிக்கை ஒன்று எடுத்திருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு விளக்கத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா கோவையில் இருக்கக்கூடிய கொடிசியா மைதானத்தில் திமுகவின் முப்பெரும் விழா நடைபெறுதுங்க. இந்த விழாவில் கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு நிறைவு விழா, 40 தொகுதிகளின் வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய விழா மற்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு பாராட்டு விழா அப்படின்னு 3 விழாக்கள் ஒன்றாக ஒரே நேரத்தில் ஒரே மேடையில் நடைபெறப் போகிறது. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கு. அதை குறித்தும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசுக்கு சென்ற ஒரு ரிப்போர்ட்டை படித்ததும் சட்டென சுதாரித்த முதல்வர் ஸ்டாலின் முக்கிய நடவடிக்கை ஒன்று எடுத்திருக்காரு. திமுகவிற்கு கெட்ட செய்தியாக வந்த அந்த ரிப்போர்ட்டை உடனே சரி செய்யும் விதமாக அதிரடியாக செயல்பட்டு முக்கிய உத்தரவு ஒன்றை முதல்வர் ஸ்டாலின் பிறப்பித்திருக்காரு. முதல்வர் ஸ்டாலினுக்கு சென்ற அந்த ரிப்போர்ட்ல பொதுவாகவே தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் 95% ஆதரவு எப்பொழுதுமே திமுகவுக்குத்தான் கிடைக்கும். ஆனால் ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சியில் அரசு ஊழியர்களின் முக்கிய கோரிக்கைகள் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. அதனால கடும் அதிருப்தி அடைந்த அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் ஒருங்கிணைந்து இந்த தேர்தலில் திமுகவுக்கு எதிராக முடிவெடுக்க வேண்டும் அப்படின்னு தீர்மானித்திருந்தாங்க. அந்த வகையில் அவர்களின் ஆதரவு பாஜகவுக்கு கிடைத்திருக்கு. அதற்கு உதாரணமாக தபால் வாக்குகளை சுட்டிக்காட்டுகிறார்கள் அரசு ஊழியர்கள். தமிழகம் முழுவதும் தேர்தல் பணிகளில் ஈடுபட்ட அரசு ஊழியர்களும் வயதில் மூத்தவர்களும் தபால் வாக்குகள் பதிவு செய்ய வழிவகை உண்டு. அந்த வகையில் முதியவர்கள் வாக்களித்தாங்க. எண்ணிக்கையின்படி இது மிக குறைவு. ஆனால் தேர்தல் பணிகளில் ஈடுபட்ட அரசு ஊழியர்களினுடைய எண்ணிக்கை அதிகம். அவர்கள் முழுமையாக தபால் வாக்குகளை பதிவு செய்திருக்காங்க. தமிழகம் முழுவதும் பதிவான மொத்த தபால் வாக்குகளினுடைய எண்ணிக்கை 2,48,416. இதில் திமுக கூட்டணிக்கு 1,11,150 வாக்குகளும், பாஜக கூட்டணிக்கு 62,707 வாக்குகளும், அதிமுக கூட்டணிக்கு 50,241 வாக்குகளும், நாம் தமிழர் கட்சிக்கு 24,318 வாக்குகளும் கிடைத்திருக்கு. பொதுவாக திமுக 95% வாக்குகளும் மீதம் இருக்கக்கூடிய 5% வாக்குகள் அதிமுக உள்ளிட்ட மற்ற கட்சிகளும் கிடைக்கும். அதனால திமுக வாங்கக்கூடிய தபால் வாக்குகளுக்கு அடுத்த நிலையில் வருகிற அதிமுக வாங்கக்கூடிய தபால் வாக்குகளுக்கும் இடைவெளி பெரிதாகவே இருக்கும். ஆனால் இந்த முறை பதிவான தபால் வாக்குகளில் 50% குறைவாகத்தான் திமுகவுக்கு கிடைத்திருக்கு. அதே போல தபால் வாக்குகளில் எப்பொழுதுமே இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய அதிமுக இந்த முறை மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. அதிமுகவை வீழ்த்தி இரண்டாவது இடத்துல பாஜக வந்திருக்காங்க. ஸ்டாலின் கண்கள் சிவந்திருக்கு இதன் காரணமா. இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. தபால் வாக்குகள்லேயே திமுக 50% குறைவாக, அதாவது 45% மட்டுமே எடுத்திருக்கும் போது வாக்குப்பதிவில் எந்த அளவுக்கு திமுகவுக்கு எதிராக அரசு ஊழியர்கள் வாக்களித்திருப்பார்கள் என முதல்வர் ஸ்டாலின் கணக்கிட்டு ஆராய்ந்து பார்க்க வேண்டும் அப்படின்னு அரசு ஊழியர்கள் விவரித்து பேசுறாங்க. திமுகவுக்கு எதிரான மனநிலையில அரசு ஊழியர்கள் இருந்திருப்பது மட்டும் இல்லாம இரண்டாவது இடம் வருவதற்கு ஏற்ப பாஜகவை அரசு ஊழியர்கள் ஆதரிப்பதும் உற்று கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு சுட்டி காட்டப்படுது. குறிப்பாக திமுக உற்று கவனிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. கடந்த முறை தமிழ்நாடு புதுவையைச் சேர்ந்த 39 இடங்களில் வென்றது திமுக. இந்த முறையும் தமிழ்நாடு லோக்சபா தேர்தலில் திமுக இமாலய வெற்றி பெற்றிருந்தாங்க. புதுச்சேரி உள்பட 40 இடங்களில் 40லையும் திமுக வெற்றி பெற்றிருக்கு. பாஜக தென் சென்னை, நெல்லை தவிர எங்கும் கடும் போட்டி கொடுக்கல. பாஜக நெல்லையில முன்னிலை வகித்த நிலையில அங்க பின்னடைவை சந்தித்தது. கடந்த தேர்தலில் வென்ற ஒரு இடத்தை, அதாவது தேனியையும் இழந்து அதிமுக படுதோல்வி அடைந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் முடிவுகள் வந்திருக்க நிலையில முக்கியமான ஆராய்ச்சி ஒன்றில் திமுக இறங்கி இருக்கிறதாம். அந்த வகையில் திமுக தரப்புல நேற்றிரவு முக்கியமான ஒரு சம்பவமும் நடந்திருக்கு. அதன்படி தமிழகத்தில் 40 இடங்கள்லையும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருந்தாலும் முந்தைய தேர்தல் முடிவுகளை கணக்கிடும் போது வாக்கு சதவிகிதம் திமுகவுக்கு குறைந்திருப்பதாகவே தகவல் சொல்லப்படுது. இந்த நிலையில தமிழகத்தில் இருக்கக்கூடிய 39 தொகுதிகள்லையும் திமுக பெற்ற வாக்குகள், எதிர்கட்சிகள் பெற்ற வாக்குகள், எந்தெந்த தொகுதிகளில் திமுக வலிமையான வாக்குகளை வாங்கியிருக்கு, எந்தெந்த தொகுதிகளில் திமுக சரிவை சந்தித்திருக்கிறது, சரிவு ஏற்பட்டிருந்தால் என்ன காரணம் உள்ளிட்டவைகளை ஆராய்ந்து முழுமையான ரிப்போர்ட் ஒன்றை தர சொல்லி குடும்ப உறுப்பினர் ஒருவரிடம் கேட்டுக்கொண்டுள்ளார் ஸ்டாலின். இதன் மூலமாக கிடைத்த ரிப்போர்ட்களின் அடிப்படையில் தான் எப்போதும் 4% உயர்த்தப்படும் அகவிலைப்படி 9% இந்த முறை உயர்த்தப்பட்டிருக்கு. அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் விதமாக அகவிலைப்படி உயர்த்தப்பட்டும் இருக்கு. அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி 9% உயர்வு செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருக்காங்க. கடந்த மார்ச் மாதம் தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டிருந்தது. அரசு அலுவலர்கள், அரசு ஆசிரியர்கள் தற்போது வழங்கப்படும் அகவிலைப்படியை 46% இருந்து 50% உயர்த்தி வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அந்த அகவிலைப்படி உயர்வு கடந்த ஜனவரி 1ஆம் தேதி முதல் கணக்கிட்டு வழங்கப்படும் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் அறிவுறுத்தியிருக்கார். இதன் மூலமா மாநில அரசு ஊழியர்கள் ஓய்வூதியதாரர்களுக்கான அகவிலைப்படி 46% இருந்து 50% உயரும். இந்த அறிவிப்பால மாநில அரசுக்கு 2846.16 கோடி செலவு ஏற்படும். இதன் மூலமா சுமார் 16 லட்சம் அரசு ஊழியர்கள் பயன்பெற போகிறாங்க. 46% அகவிலைப்படி 1/1/2024 முதல் 50% உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. இந்த அகவிலைப்படி உயர்வு தொகை அந்த மாதமே வர வைக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ஒரு வருடத்திற்கு 2 முறை இப்படி அகவிலைப்படி உயர்த்தப்படும். அந்த வகையில் தமிழ்நாட்டில் இப்போது மீண்டும் அகவிலைப்படி உயர்த்தப்பட்டிருக்கு. அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி 9% உயர்வு செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருக்காங்க. 2016வது ஆண்டுக்கு முந்தைய ஊதிய விகிதத்தில் சம்பளம் வாங்குபவர்களுக்கு அகவிலைப்படி உயர்த்தப்பட்டும் இருக்கு. 1/1/2024 முதல் அகவிலைப்படியை 9% உயர்த்தி வழங்க தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருக்காங்க. இந்த நிலையில் கோவையில் இருக்கக்கூடிய கொடிசியா மைதானத்தில் திமுகவின் முப்பெரும் விழா நடைபெறப்போகிறது. இந்த விழா கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு விழா, 40 தொகுதிகளின் வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விழா மற்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு பாராட்டு விழா அப்படின்னு 3 விழாக்கள் ஒன்றாக ஒரே மேடையில் நடைபெறப்போகிறது. இந்த முப்பெரும் விழா நிகழ்ச்சியில் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி தலைவர்களும் பங்கேற்க போறாங்க. மேலும் மக்களவை தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய 40 தொகுதிகளிலையும் வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் அனைவரும் ஒரே மேடையில் தோன்றவுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில இந்த விழா ஏற்பாடுகளுக்காக திமுகவின் மூத்த அமைச்சர் ஏ வ பாலு, ஆ ராசா, சாமிநாதன், முத்துசாமி ஆகியோர் கோவையில் இருந்த விழா ஏற்பாடுகளை கவனித்து வராங்க. மேலும் இந்த முப்பெரும் விழாவிற்கு தமிழகம் முழுவதிலும் இருந்து திமுக தொண்டர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. பிரம்மாண்டமாக நடக்க உள்ள இந்த நிகழ்ச்சிக்காக கோவை மாநகரம் முழுவதும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. மேலும் இந்த விழாவிற்காக கோவை நகரத்தில் போக்குவரத்துல மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரியவும் வந்திருக்கு. மேலும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிற்பகல் கோவை வருகிறார். அங்கு அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்க கட்சியினர் திட்டமிட்டுள்ளதாகவும் தெரியுதுங்க.
இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா இன்று முதல் அமலுக்கு இனி பட்டா வாங்குறது ரொம்ப ஈஸியான விஷயமாக இருக்கும். காலம் முழுவதும் கஷ்டப்பட்டு காசு சேர்த்து இடம் வாங்கி போட்டிருப்பவர்களில் பலரும் அந்த இடத்திற்கு பட்டா வாங்குவதற்காக மாத கணக்கில் மெனக்கெட்டுறாங்க. இன்னும் சிலர் வருடங்களை கடந்தும் வாங்கிய இடத்திற்கு பட்டா வாங்க முடியாமல் நிலத்தையே பறிகொடுத்த அவல நிலைகள் எல்லாம் அரங்கேறி வருகிறது. இந்த நிலையில பத்திரப்பதிவுத்துறை தலைவரின் அறிவுரைப்படி 100% தானியங்கி முறையில் பட்டா பெயர் மாற்றம் செய்ய ஜூன் 15ஆம் தேதி முதல் இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. பத்திரப்பதிவுக்கு பின்பு ஆன்லைனில் மேற்கொள்ளப்படக்கூடிய பட்டா மாறுதல் தொடர்பான அனைத்து தகவல்களும் சம்பந்தப்பட்ட நில அலுவலர்கள், கிராம நிர்வாக அலுவலர்களிடமிருந்து SMS மூலம் கிரயம் கொடுப்பவர் பெறுபவர் இருவருக்குமே தெரிவிக்கப்படும் அப்படின்னு வருவாய்த்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்காங்க. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான ரொம்பவும் முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட்டை உங்களால் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும்.